எஸ்டிசி வெளியீட்டில் பார்த்திபன் மற்றும் சந்திரமௌலி நடிப்பில் திட்டம் போட்டு திருடர் கூட்டம் திரைப்படம் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்கில். ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம் தமிழ்நாடு முழுவதும். தொடர்புக்கு nine zero two five nine one two three four five double nine four one nine eight seven eight four one.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். ரசிகர்கள் தொல்லை தாங்க முடியாமல் தான் வீட்லேயே என்ன பண்ண போறாருன்னா, ஒருத்தர் வந்து டப்பிங் தேட்டர் கட்ட போறாராம். அது யார் அப்படின்னா அசந்துருவீங்க. யாருங்களா நம்ம தலை தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே நம்ம தலையாக இருக்கட்டும் தளபதியாக இருக்கும் ரெண்டு பேருக்குமே இண்டஸ்ட்ரியில் வந்து பயங்கரமான மார்க்கெட் இருக்குது. எங்கேயாவது வெளியில் போனால் கூட என்னாச்சு அப்படின்னா வந்து எங்கேயுமே ஷூட் பண்ண முடியாது, ஃபோட்டோஸ் எடுத்து அதுவே டயர்டாவாங்க. அந்த மாதிரி வந்து சூழ்நிலை இருக்கும்போது என்னாச்சுன்னா இப்போதைக்கு நம்ம தலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே, அதாவது சென்னைக்குள்ளே எங்கேயுமே ஷூட் பண்ண முடியல. ஏன்னா எங்கே பார்த்தா ரசிகர்கள் கூட்டிடுவாங்க. இன்னொரு பக்கம் தளபதி பிகிலுக்கும் அதே நிலமை தான் ஆச்சு, ஷூட்டிங் எடுக்க முடியாமல். ஸோ அந்த மாதிரி தான் என்னாச்சுன்னா இப்போ வந்து தலையோட மேக்ஸிமம் ஷூட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா அந்த பக்கமே தான் மாறி மாறி போயிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ ரசிகர்கள் பட்டாளம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா அந்த அன்பு தொல்லைன்றதை தாண்டி வந்து தொல்லையாக மட்டுமே மாறிடுது. அதனால ஷூட்டிங்கும் தடைப்படுது அப்படின்ற காரணத்தினால தான். ஸோ அதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா டப்பிங் மட்டும் தான் சென்னையில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அதுக்கும் ஒரு செக் வச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா நம்ம வீட்லேயே என்ன பண்ணாருன்னா டப்பிங் ஸ்டுடியோ வந்து கட்டுறாராம். இது மிக முக்கியமான காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தான். ஸோ ரசிகர்கள் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து நம்ம இறங்கும் போது என்ன ஆயிடுது அப்படின்னா அவங்களால அவங்க வேலையை பார்க்க முடியாமல் போயிடுது. அதனால சில வேலைகள் தடைப்படும் போது என்னாச்சுன்னா இந்த மாதிரியான முடிவுகள் கூட காரணமாக இருந்திருக்கலாம். இப்போ அந்த பணி வந்து டப்பிங் தேட்டர் பணி வந்து முழுக்க முழுக்க நிறைவேற போதாமா. ஸோ அதை முடிஞ்சிச்சு அப்படின்னா மேக்ஸிமம் தலையை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. அதனால வந்து சின்ன வருத்தமாக இருந்தாலும் சரி ஓகே தலை ஹாப்பியாக இருந்தாலும் எங்களுக்கும் ஹாப்பி அப்படின்னு சொல்லி பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க முடியாது. சரி பொறுத்திருந்து பார்ப்போம், படத்தில் மட்டும் பார்த்து ரசிச்சுப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளே சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறோம். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையும் தளபதியும் சேர்ந்து நிறைய படங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான ஆசை இருக்கு. இப்போ கூட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சா வந்து தேட்டர் என்ன ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியல, நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த மாதிரி ஒரு மாசம் இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி என்னாச்சுன்னா ஆல்ரெடி ராஜாவின் பார்வையிலே அப்படின்னு ஒரு அழகான படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இனிஷியல் டைமில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரும் கமல் சார் கூட நிறைய படம் சேர்ந்து நடிச்சு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குமே மாஸ் ஆடியன்ஸ் கிரியேட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தனித்தனி ட்ராக்ல வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கும் தனி ஆடியன்ஸ் இவருக்கும் தனி ஆடியன்ஸ் வரும்போது வந்து ரெண்டு பேரோட படங்களும் ரசிகர்கள் பார்க்க தொடங்கிட்டாங்க, ரசிக்க தொடங்கிட்டாங்க. அதே மாதிரி தான் என்னாச்சுன்னா தலைக்கும் தளபதிக்கும் இந்த ராஜாவின் பார்வையில் அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு பேருக்குமே இருவேறு துருவங்கள் மாதிரி என்னாச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு அதிக படங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படங்கள் எல்லாம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு மீன் ஒயில தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க வேண்டிய ஒரு படம் ஆனால் ட்ராப் ஆயிருச்சு. அந்த ஃபோட்டோ மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா நேருக்கு நேர் அந்த படம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வசந்த் அவங்களோட டிரெக்ஷனில் விஜய் சார் அதுக்கப்புறம் சூர்யாலாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜித் சார் தான் இனிஷியலி வந்து ஒரு ரோல் பண்ணாராமா. அந்த ரோலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய நல்லபடியாக போயிட்டு ஷூட் போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த ஷூட்லேருந்து விலகிட்டாராம் சில பல காரணங்களால. ஸோ என்ன ஆச்சு அப்படின்றது தெரியல. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சார் மட்டும் இருக்காரு. அந்த ரோலை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக என்னாச்சுன்னா கொண்டு வரப்பட்ட ஒரு கேரக்டர் தான் சரவணன் அப்படின்ற ஒரு கேரக்டர். சரவணனோட உண்மையான பேர் எல்லாருக்குமே தெரியும். சரவணன் அப்படின்னாலே வந்து யாருப்பா யோசிச்சிங்கன்னா அப்படின்னா டக்குன்னு அதை பாஸ் விட்டுருங்க.
அவருக்கு சினிமாவில் கொடுத்த ஒரு பேர் என்னன்னா சூர்யா. ஆமாம், நம்ம சூர்யா அண்ணா தான். ஸோ அவர் தான் என்னாச்சுன்னா அந்த கேரக்டர் வந்து ரீப்ளேஸ் பண்ணி நடிக்க வச்சாராம் நம்ம வசந்த் அவர்கள். ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பராக ஹிட் ஆகி எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த படத்தில் தலை தான் நடிக்க வேண்டியது அப்படின்னும் போது ஸோ இருந்தாலும் தலை ரசிகர்கள் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா அந்த ரீசனாலே என்னாச்சுன்னா தலை தளபதி ரசிகர்கள் அப்போவே ஒரு கேப் கிடந்தது. அந்த கேப்னால கூட என்னாச்சுன்னா அந்த சண்டைகள் வர ஆரம்பிச்சு இனிஷியல் ஸ்டேஜாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒவ்வொருத்தருமே அவங்களோட படங்கள் வந்து அவங்களோட கரியரில் ரொம்ப அழகாக சில படங்கள் கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு படிக்கட்டாக மேலே ஏறி வர இந்த பக்கமும் மாறி மாறி வந்து இப்போ கூட மங்காத்தால கூட பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேச்சுவார்த்தை நடந்தது எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இருந்தாலும் கூட வந்து அவங்க நல்லா நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. வாட்ச் கிஃப்ட் பண்ணுறதா இருக்கட்டும், நட்பை பரிமாறிக்கிறதா இருக்கட்டும், படங்களை அவர் பற்றி விசாரிக்கிறதா இருக்கட்டும். இப்போ கூட யோகி பாபு சொல்லியிருந்தாரு, இவர் போனால் அவரை பற்றி கேட்பார், அவர் போனால் இவரை பற்றி கேட்பார் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கில் இருக்காங்க. ரசிகர்கள் மட்டும்தான் வந்து அந்த பாண்டிங்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்காங்க. அந்த ரசிகர்களும் அந்த பாண்டிங்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் இண்டஸ்ட்ரி இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தயவு செஞ்சு ப்ளீஸ் ரெண்டு பேரும் அப்படி இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரியே இருங்க, எப்பயுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. பிகில் படத்தை எல்லாரும் பாருங்கள், தலையோட சிக்ஸ்டியும் போய் என்ஜாய் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்படின்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பிள்ளை ஒளிப்பதிவாளர், அதாவது சினிமாட்டோகிராஃபர் யாரு அப்படின்றத கேள்வி. Option A P C Sriram, option B Nirav Shah, option C George Williams, option D Santhosh Sivan. So இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற எல்லாருமே குழுக்கள் டிக்கெட்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ மறக்காமல் வந்து ஆன்சர் பண்ணிவிடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.